My namaskar to Nellai Appar and Kantimati Amma. I'm very happy to be with all of you in Nellai. Just like Tirunelveli Halwa, the people of this district and their affection is also very, very sweet. साथियों।
தமிழகம் வந்திருந்த பிரதமர் Narendra Modi தூத்துக்குடியில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த பிறகு நெல்லை பாளையங்கோட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழர்கள் மற்றும் தமிழர்களின் பிள்ளைகளை முன்னேற்ற நான் இருக்கிறேன். தமிழில் பேச முடியவில்லை என்ற ஏக்கம் எனக்கு அதிகம் இருக்கிறது. நான் பேசுவது புரியவில்லை என்றாலும் எனது மனதை தமிழர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாவுக்கு எனது பணிவான வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடு நூறு அடிகளை நோக்கி முன்னேறும்போது தமிழ்நாட்டையும் அதே அளவுக்கு முன்னேற்றுவது நம் கடமை. அதுதான் மோடியின் வாக்குறுதி. இதற்குத்தான் மதுரையில் எய்ம்ஸ் தொடங்க உள்ளோம். நெல்லை மக்கள் திருநெல்வேலி அல்வா போன்று இனிப்பானவர்கள், இனிமையானவர்கள். தமிழ்நாட்டில் குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைத்து வயதினரும் பாஜக மீது அளப்பரிய நம்பிக்கை வைத்துள்ளனர். தமிழ்நாட்டிற்காக நான் அளித்த அத்தனை உறுதிமொழிகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். இது எனது உத்தரவாதமும் கூட. தமிழ்நாட்டு மக்கள் எதிர்காலத்தை பற்றி தெளிவுடன் இருக்கின்றனர். ஏனெனில் தொழில்நுட்ப அறிவில் தமிழர்கள் சிறந்து விளங்குகின்றனர். பாஜகவின் அணுகுமுறை தமிழக மக்களின் சிந்தனையோடு ஒத்துப்போகிறது. பாஜக தான் தமிழ்நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்லக்கூடிய கட்சி. உலகெங்கிலும் வசிக்கும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை நினைத்து பெருமைப்படுகின்றனர். இது மத்திய அரசின் செயல்பாடுகளால் தான் வருகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையும் விசுவாசமும் எங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம். மத்திய அரசின் அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களுக்கும் கிடைத்துள்ளது. மாற்று எரிசக்தி துறையில் உலகின் முதன்மையான நாடாக India உள்ளது. மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தராத ஆட்சி தமிழகத்தில் நடந்து வருகிறது. மத்திய அரசு எந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் தமிழக அரசு குறை சொல்கிறது. திமுக தமிழ்நாட்டை சுரண்டுவது போல காங்கிரஸ் India கூட்டணியை அமைத்து நாட்டை கொள்ளையடிக்க முயற்சி செய்கிறது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி திமுகவும் காங்கிரசும் சம்பாதிக்க நினைக்கிறது. குடும்ப அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். லோக்சபா தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே தமிழ்நாட்டில் இருந்து காணாமல் போகும். குடும்ப அரசியல்தான் தலை தூக்கியுள்ளது. எந்த திட்டமும் இல்லாமல் எதிர்க்கட்சிகள் உள்ளன. ஆனால் ஆட்சிக்கு வந்தால் யார் அமைச்சர் ஆவார்கள் என்ற திட்டம் மட்டும் அவரிடம் இருக்கிறது. நெல்லை மக்களின் ஆசியோடு நான் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியில் அமர்வேன் என்றார் பிரதமர் மோடி.